Anuthama அவர்கள் எழுதிய புத்துயிர் ஒரு குடும்ப சிறுகதை. ஒரு வேலைக்கார கிழவியின் உண்மையான விசுவாசமும் அன்பும். அருமையான ஒரு சிறுகதை, கேட்கலாமா? புத்துயிர். ஜீவாயி அவ்விடத்தை பெருக்க பெருக்க தரையில் படிந்து கிடக்கும் அழுக்கும் தூசும் படைப்படையாக பெயர்ந்து அப்புறப்பட்டன. சுருங்கி சித்திரப்பூ நூல் வேலை செய்யப்பட்டது போன்ற அவள் சருமமும் காலதேவனால் முத்திரையிடப்பட்ட அவளது தேகமும் வியர்வை துளிகளுடன் கலந்து பிரகாசித்தன. எலும்புக்கூட்டுக்கு போர்வையென இருந்த அவளது தோளுக்கும் இன்று எழில் வாய்த்திருப்பது ஜன்னல் வழியே தூசி மண்டலத்தை பிளந்து கொண்டு வரும் கதிரவனின் தீட்சண்ய பார்வையின் பலனோ? இல்லை, அம்முதிய மாதின் முகத்தில் ஜொலிக்கும் ஒளியின் முன் கேவலம் சூரியனின் வெளிச்சம் எம்மாத்திரம்? சந்திரிகையின் தன்மையுடன் வெயிலின் ஜெகஜோதியை பொருத்தி கொண்ட அவளது வதனத்தின் பொலிவுதான் என்ன? பற்கள் இல்லாத அவளுடைய வாய் மடிந்து மடிந்து இறுகிக் கொள்வதும் தளர்ந்த அவள் நடையும் ஓர் அழகாக வல்லவா இருக்கிறது. சக்தியே இல்லாத அவள் உடல் குடங்குடமாக ஜலம் கொண்டு வந்து அந்த அறையை கழுவும் போது திடகாத்திரத்துடன் அல்லவா விளங்குகிறது. துடைப்பத்தை கீழே வைத்துவிட்டு தன் முதிய வயதின் பயனாக நடுங்கும் விரல்களை மூலை முடுக்குகளில் செலுத்தி சுத்தப்படுத்தும் போது ஒரு தாய் தன் அருமை குழந்தையை குளிப்பாட்டும் போது காணப்படும் அன்பும் ஆதரவும் தோன்றின. அவ்விரல்கள் இடையே சுவரில் இருந்து ஓர் ஒட்டடை துண்டு பொத்தென்று ஜலம் விட்ட இடத்தில் விழ அவள் அதை எடுத்து அப்புறம் போடுவதும் குழந்தையின் வாயை அலம்பி துடைக்கும் அன்னை அன்புடன் கடிந்து கொள்ளும் பாவனையில் இருந்தது. அவள் நிமிர்ந்து நோக்கினாள். நன்றாகத்தானே ஒட்டடை அடித்தேன் என்று அவள் வாய் முணுமுணுத்தது. அந்த ஒட்டடை விழுந்த இடத்தில் பழைய சித்திர வேலையின் ஒரு முனை லேசாக தெரியவும் அது அவளுடைய சிந்தனையை கிளறிவிட்டது. அந்த கூரையில் சித்திர வேலை செய்வதற்கு என்ன முயற்சி? அப்பொழுது அந்த வீடு எவ்வாறு இருந்தது? அம்மூதாட்டி அந்த நொடியில் இளம் பெண்ணாக மாறிவிட்டாள். சிறு நகை அவளது அதரங்களில் லேசாக உட்கார்ந்து சாகசம் புரிந்தது. குழிந்து கிடந்த அவள் கண்களும் ஒளிபெற்று தேவதைகள் நடனமாடும் சபையென பிரகாசித்தன. அவள் கைகள் பன்மடங்கு பலம் பெற்று துடைப்பத்தை வேகமாக அழுத்தி அறையை அலம்ப ஆரம்பித்தன.
இந்த ஓர் அறையை மாத்திரம் அலம்பி விடுகிறேன் என்று அவள் மனம் ஜபித்துக் கொண்டே இருந்தது. அந்த கூடம், அந்த வீட்டில் எத்தனை கல்யாணங்களை பார்த்திருக்குமோ அந்த கூடம்! எத்தனை சிறு குழந்தைகளும் சுதந்திர சிரிப்பை எதிரொலித்திருக்குமோ! எத்தனை முதியவர்கள் அதில் வாழ்க்கையையே மாற்றும் தீர்மானங்களை எட்டியிருப்பரோ! அதில் கண்ட ஆனந்தம் அளவு கடந்தது. அவ்வறை கண்ணுற்ற துக்கமும் கணக்கற்றது. வாழ்க்கை ரசத்தை நன்கு உறிஞ்சி உண்டு அதன் இனிப்பை ரசித்து கைப்பை தள்ளி ஆனந்தத்தை அள்ளி பருகி துன்பத்தை துறந்து நன்றாக அனுபவம் கொண்ட அம்மூதாட்டியைப் போலவே பாக்கியம் பெற்றதல்லவா அந்த கூடம். பழுத்த வயது வாய்ந்து பேரன் பேத்தி சூழ கண்மூடிய கிழவர்களை பார்த்து மகிழ்ச்சியுடன் மௌனம் சாதித்த அந்த அறை எத்தனை தடவைதான் நல்ல யௌவனத்தில் மிளிரும் இளம் குழந்தைகள் பிஞ்சு புஷ்பித்த சமயத்தில் கிள்ளப்படுவது போல் காலதேவனுக்கு பலியாவதைக் கண்டு திகைப்புடன் களிப்பு வாயடைத்து நின்றிருக்கிறது. அன்னையின் அன்பு, இணைப்பிரியா நட்பின் இன்பம் மாறி மாறி கஷ்டமும் சௌக்கியமும் பார்த்து பார்த்து வாழ்க்கையை நன்கு ருசித்த அவ்வறை இன்று பாழடைந்து கேட்பாரற்று அந்த கிழ உடல் பூவாயி தவிர வேறு மனித சஞ்சாரமின்றி ஒளிமங்கி கிடக்கிறது. நாளைக்கு யாரோ அந்த வீட்டில் ஆண்டு நிறைவு விழா கொண்டாடப் போகிறார்களாம். அந்த கல்யாண வீட்டாரின் வேலையாட்கள் வந்து விடுவார்கள் அவ்வீட்டை சுத்தம் செய்ய. இத்தனை நாட்கள் கேட்பாரற்று கிடந்த அந்த வீடு இன்று அந்த ஊருக்கு புதிதாக வந்திருக்கும் ஓவர்சியர் வீட்டினரின் கண்களில் பட்டது. அந்த ஊரிலேயே இவ்வளவு பெரிய விசாலமான கூடம் உள்ள வீடு இல்லை என்று இந்த வீட்டை பொறுக்கினார்கள் அவர்கள். நாளைக்கு மீண்டும் அந்த கூடம் மனிதர்களின் நடமாட்டத்தை அறியப் போகிறது. அந்த இன்ப ஸ்பரிசத்தில் மதுவெறி அடையப் போகிறது. பூவாயி அந்த வீடு கட்டும் போது வந்து வேலைக்கு அமர்ந்தவள். அப்பொழுது வீட்டு எஜமானர் 25 வயது வாலிபர். அவர் மனைவி 16 வயது பாலிகை. ஜீவாயியும் யௌவனத்தின் வசந்தத்தில் புரண்ட காலம் அது. முக்கியஸ்தர் இளம் வயதினராயினும் பெரிய குடும்பத்தை சேர்ந்தவர்கள். தாத்தாவும் பாட்டியும் அண்ணனும் தம்பியும் அத்தையும் சித்தப்பாவும் நிரம்பிய குடும்பம். அந்த 60 வருஷங்களாக அந்த வீடு அடைந்த பெருமைக்கு இப்பொழுது அது சீர்குலைந்து கிடக்கும் பால்தான் ஈடு. காலச்சக்கரத்தின் கொடூர ஆதிக்கத்தில் அகப்பட்டு அந்த எஜமானனும் எஜமானியும் விபத்தில் உயிர் விட உற்றார் உறவினர் எல்லோரும் மெல்ல நழுவி போய்விட்டனர். அந்த குடும்பத்தின் தொடர்பினால் ஏற்பட்ட பலனோவென அவளும் தன் வாழ்வில் சகல சௌகரியங்களையும் சகித்து கடைசியில் தனிமையில் விடப்பட்டாள்.
இப்பரந்த உலகில் அவளுக்கு உற்றார் உறவினர் யாருமில்லை. நாதியற்று கிடந்த அந்த வீடும் அவளும் தான் ஓர் இனம். கல்லும் சுண்ணாம்பும் கொண்ட அக்கட்டிடம் தன் சதையில் சதை, இரத்தத்தில் ரத்தம் எனும் மகவின் ஆசை மனத்துடன் கமழ்ந்தது அவளுக்கு. பாசத்தினால் அவளை கட்டி பிணைத்தது. அந்த கிழவி அந்த வீட்டிலேயே தனிமையாக பாழடைந்த வீட்டை காக்கும் பரதேசி பிசாசாக விளங்கினாள். நாளைக்கு நாளைக்கு அந்த வீடு மீண்டும் புத்துயிர் பெறப்போகிறது. குழந்தைகள் கள்ளங்கபடமற்று அந்த கூடத்தில் தவழப் போகின்றன. இளம் தம்பதிகள் காதல் பாஷையில் பேசுவதை அச்சுவர்கள் செவிசாய்த்து கேட்கப் போகின்றன. வாழை மரம் சேர்ந்த அந்த வாசற்படி புதிய நகைகள் அணிந்த இளநங்கை போல் ஒய்யார பார்வை பார்க்கப் போகிறது. வாசலில் மங்களகரமான மேள சப்தம், அகத்தில் சந்தோஷமான மனிதர்களின் சலசலப்பு, பின்னால் எண்ணெய் புகை. ஜீவாயி தனக்குள் சிரித்துக் கொண்டாள். அவள் உடலில் ஓய்வடைந்துவிட்ட நரம்புகள் மீண்டும் இரத்த ஓட்டம் பெற்று ஆனந்தமாக குறுகுறுத்தது. அவள் உள்ளம் பூரித்தது. பெற்றெடுத்த தன் குழந்தையை மணப்பந்தலுக்கு தயாரிப்பது போல் அவள் இருதயம் பெருமை கொண்டது. அந்த கூடத்தை வேறு யாராவது கழுவ அவள் மனம் சகியாது. குனிந்த முதுகு நிமிர முடியாமல் நிமிர்ந்தாள் அந்த கிழவி. ஜன்னல் கம்பிகளின் நடுவே உள்ளே சுதந்திரத்துடன் தலை நீட்டிய தென்னை மரத்தின் ஓலைகளை வெளியே அகற்றும் போது அவள் கைகளில் ஒரு நிதானம், ஓர் அடக்கம். மணப்பந்தலுக்கு செல்லும் மகளின் தலையை வருடும் ஒரு நளினத்துடன் அவள் விரல்கள் துடித்தன. ஏ கிழவி, எங்க இந்த நீ வழியில வந்து எங்க பிராணன் எடுக்கிற என்றான் ஒரு ஆள். பூவாயி அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாள். அவர்கள் வந்ததிலிருந்து அந்த வேலையாட்கள் தான் அவளை விரட்டுவதும் அவள் மீது எரிந்து விழுவதுமாகவே இருந்தனர். துரிதமாக வேலை செய்யும் போது வழியில் குறுக்கும் நெடுக்குமாக திரியும் அப்பொக்கைவாய் கிழவியை அவர்கள் வையாமல் என்ன செய்வார்கள்? அந்த உடலில் இன்ப வேதனை செய்யும் ஆசையையும் அபிலாஷையையும் அவர்கள் எவ்வாறு அறிவார்கள்? ஏ பாட்டி, உனக்கு போக வேறு இடமில்ல, ஏன் இப்படி உயிர் எடுக்கிற? சனிய செத்து கித்து கிடக்க போறதே, வீணுக்கு அபவாதம் தேடி வைக்காத, தள்ளு தள்ளு சொல்றேன். அவர்கள் எரிந்து விழும் பேச்சே அவள் காதுக்கு தந்துபி முழக்கம் போல இருந்தது. தனது பொக்கை வாயை திறந்து கொண்டு திரும்ப திரும்ப அவர்கள் காலடியில் அடிபட நின்றாள் அவள். அவள் கண்களுக்கு அந்த வீடு முன்பு இருந்த புதுமையுடனேயே காட்சியளித்தது. இன்று நடமாடும் மனிதர்கள் அவளுக்கு அறிமுகமானவர்கள் இல்லை. அவள் மனம் முன்பு வாழ்ந்த தனக்கு மிகவும் உகந்த மனிதரையே கண்டதல்லவோ? ஆனால் யாராக இருந்தால் என்ன? அவள் அகம் அழகு பெறுகிறது. விருந்தினர் எல்லோரும் கண்ணை பறித்து கொண்டு போகும்படி விதவிதமாக அலங்கரித்துக் கொண்டு வந்த.
பல வர்ண பட்சிகள் வர்ணஜாலம் புரிவது போல் இருந்த அந்த காட்சிக்கு ஆண்டு நிறைவு குழந்தை அரசனைப் போல் அக்கிராசனம் வகித்தது. இளம் நுங்கு போன்ற அதன் உதடுகளில் மோகன புன்னகை தவள எல்லோர் உள்ளத்தையும் அம்மகவு ஒருங்கே கவர்ந்தது. வந்தவரெல்லாம் குழந்தையின் அழகையும் சமத்தையும் மெச்சுவதைக் கேட்டு அச்சிசுவின் பெற்றோர் புலகாங்கிதம் அடைந்தனர். அவ்விருவர் கண்களும் அடிக்கடி மோன பாஷையில் பேசிக்கொண்டன. பாலனின் நயனங்களில் தோன்றிய மருட்சியும் அவனது தளிர்கரங்கள் கழுத்தில் போட்டிருக்கும் மாலையை பிய்த்துத் தள்ளும் அழகும் ஜீவாயியின் உள்ளத்தில் புகுந்து தேனினும் இன்சுவையுடன் திகழ்ந்தன. இங்க எங்கடி வந்து இம்சப்படுத்துற என்றாள் ஒரு அம்மாள். ஒண்ணுமில்லம்மா, கண்ணுக்குள்ள என்ன கருப்பு, அதான் பாக்குறேன் என்றாள் ஜீவாயி. நன்னா இருக்குடி உன்னுடைய சாகசம், உன்னுடைய மூஞ்சியும் மொகர கட்டையும், போ அந்தாண்ட என்று அவளை விரட்டினாள் அந்த அம்மாள். ஜீவாயி அந்த இடத்தை விட்டு அகன்றாள். ஆயினும் அவளுக்கு வெகு நேரம் வெளியே இருக்க முடியவில்லை. சற்று நேரம் கழித்து அந்த கிழட்டு உருவம் ஜன்னல் மூலமாக நோக்கிக் கொண்டிருந்தது. அவளை கடிந்து நோக்கும் விழிகள் அவள் கவனத்துக்கு எட்டவில்லை. காரமாக பேசும் சொற்கள் எதுவும் அவள் செவிக்குள் விழவில்லை. மெய் மறந்து அந்த கூடத்துக்கு அன்று கிடைத்திருக்கும் பாக்கியத்தை அமிர்தம் போல் அள்ளி பருகியவாறு அங்கு நின்றாள் ஜீவாயி. அந்த இடத்தில் மீண்டும் உயிர் நாடிகள் நடமாடுவதை காணும்போது அவள் மனதில் புதிதாக மணம் புரிந்த தன் மகளை மருமகன் குழாவுவதை பார்க்கும்போது அடையும் தாயின் பெருமிதமும் சந்தோஷமும் மேலோங்கி நின்றன. அவள் பூத உடல் இங்கே பார்த்ததே ஒழிய அவள் மனக்கண் முன்னால் முன் நாட்களில் நடந்த விஷயங்களையே கண்டது. அப்போது ஐயோ என்று ஒரு சிறு பெண்ணின் கூக்குரல் கீச்சென்று கிளம்பிற்று. என்னடி என்னடி அம்மா, என்னாச்சு என்று நான்கைந்து பேர்கள் ஓடி வந்தனர் பதைபதைத்து போய். இந்த கிழட்டு போனந்தான் என்றாள் ஒரு ஸ்திரீ. குழந்தை பயந்துருச்சு பீடையே, உனக்கு வந்த கேடுகாலம் என்னடி என்றவாறு மற்றொரு ஸ்திரீ ஒரு கையை கொண்டு ஜீவாயியின் முகத்தில் இடித்தாள். அவளது அந்த கை பயந்து போன தன் மகவை அணைத்தது. தூங்கிவிட்ட ஜீவாயி கண்ணை விழித்துக் கொண்டு சிரமத்துடன் நிமிர்ந்து உட்கார்ந்தாள். மூக்கும் கண்ணும் பெயர்ந்து விழுந்தது போல் மிதமில்லா களைப்பு அவள் கண்களை செருகிற்று. முதல் நாள் இரவு உணவு உண்டது. பட்டினி அவளை வாட்டி காய்ந்து சிறகு போல் உலர்த்தி விட்டது. அவளை ஒரு உபத்திரவம் என்று எண்ணிய அக்கல்யாண வீட்டினர் அவளுக்கு வயிற்றுக்கு ஒன்றுமே கொடுக்கவில்லை. இவ்வளவு விமர்சையில் அந்த கிழவிக்கு ஒரு பிடி சோறு அரிதாகிவிட்டது. அவளே சமைத்துக் கொள்ள இடமும் இல்லை. ஊருக்குள் போனால் யார் வீட்டிலாவது உண்டிருக்கலாம். ஆயினும் அவள் அன்று புதிதாக கண்ட பரவசத்தில் எங்கும் போக மனமில்லாமல் அங்கேயே தங்கிவிட்டாள். எழுந்து சாவதானமாக கண்ணை துடைத்துக் கொள்ளும் பூவாயியை பார்த்து அவர்கள் பக்கம் பக்கமாக சண்டைக்கு இழுத்தனர்.
அவள் யாதும் பதில் கூறாது அவர்களை நிமிர்ந்து நோக்கி, அம்மா கண்ணை இருட்டுதம்மா, ஒரு வாய் மோர் கொடுங்களேன் என்று மெதுவாக கேட்டாள். அது ஒண்ணுதான் குறைச்சல் போ என்று இடித்து காண்பித்தாள் ஒருத்தி. மீண்டும் கண் பஞ்சடைவது போல இருந்தது ஜீவாயிக்கு. மெல்ல தள்ளாடி எழுந்தாள். ஆனால் மறுபடியும் விழுந்து விட்டாள். அதை கண்ட ஒரு பெண் திகில் அடைந்தவளாய், இந்தா இத குடி என்று ஒரு சிறு சொம்பில் பாயாசம் கொண்டு வந்து கொடுத்தாள். அதை வாங்கி இரண்டு வாய் விழுங்கியதும் தான் சற்று தெம்பு வந்தது ஜீவாயிக்கு. இந்த கிழம் இங்க எங்கேயாவது செத்து வைக்காம இருந்ததே என்று கேலியாக கூறிக்கொண்டே எல்லோரும் உள்ளே சென்று விட்டனர். இருட்டு நேரம். அவள் தனிமையில் அங்கே சுருண்டு தூங்கிக் கொண்டிருப்பதை கண்டதும் தான் தனிமையில் வந்த அக்குழந்தை பயந்து விட்டது. அதற்கு பிறகுதான் இத்தனை ஆரவாரமும் ரகளையும். வயிற்றுக்குள் சிறிது ஆகாரம் சென்றவுடன் ஜீவாயிக்கு மீண்டும் ஆயாசமாக இருந்தது. அப்படியே சுவரில் சாய்ந்து கொண்டு தன்னை சூழ்ந்து கொண்டிருக்கும் இருட்டை பார்க்காத கண்களுடன் நோக்கினாள் அவள். காலையில் இருந்தே இதேதான். அன்று அங்கு கூடியிருந்த குழந்தைகளும் பெரியோரும் அவளை திரஸ்கரிப்பதும் விடாமல் பலவாறு துன்புறுத்துவதுமாக இருந்தனர். தனது பழுத்த மேனியைக் கண்டு அவர்கள் கேலி செய்வதும் அவர்களுடைய எக்களிப்பும் அப்போதைக்கு தேவகானம் போலவே இருந்தது அந்த கிழவிக்கு. சிறு பெண்கள் அவளை பேய் என்றும் பிசாசு என்றும் அழைத்தனர். அழகு காட்டினர், திட்டினர். கீழே சுருண்டு விழுந்து கிடந்த அவள் தேகம் குறும்பு மிகுந்த பிள்ளைகளின் சேஷ்டைகளுக்கு இலக்காயிற்று. அவைகள் அவளுக்கு இதமாகவே பட்டன. புக்ககத்தில் யார் என்ன கூறினாலும் எவ்வாறு அவமானப்படுத்தினாலும் தன் மகளை பார்க்க வேண்டுமென்று எந்த தாயார்தான் ஆசைப்பட மாட்டாள்? அவ்விதமான ஒரு வெட்கமறியாத பாசம் ஜீவாயியை பீடித்தது. தனக்கு நேரும் இன்னல்களை அவள் லட்சியம் செய்யவில்லை. அனாவசியமாக தன்னை துன்புறுத்தினோரை கடிந்து பேசவும் இல்லை. பட்டினிக்கு அஞ்சவில்லை. தான் இருந்த பெருமையை நினைத்து ஏங்கவில்லை. யார் என்ன கூறினால் என்ன? மனிதர்கள் எப்படிப்பட்டவராக இருப்பின் என்ன? இந்த இடம் என்னிடம், இன்று என்னிடம் பவித்திரமாகிவிட்டது என்று அவள் அகம் மகிழ்ந்தாள். அன்று அங்கே அவள் காலத்தில் கண்ட இன்ப காட்சிகளையெல்லாம் நினைவு மூட்டி இன்புறச் செய்த அவர்களுக்கு மானசீகமாக அவள் நன்றி செலுத்தினாள். உடம்பில் சற்று தெம்பு தட்டியதும் கிழவி எழுந்து விட்டாள். கூடத்தில் என்ன நடக்கிறது என்று எட்டி நோக்கினாள். மற்ற பேர்கள் எல்லாம் பின்கட்டில் சாப்பிட போய் விட்டிருந்தனர். நடுக்கூடத்தில் ஒரு நாற்காலியில் ஓவர்சியர் உட்கார்ந்திருந்தார். அவர் அருகில் அவரது இளம் மனைவி குழந்தையுடன் நின்றாள்.
தன் மகனை உறங்கச் செய்ய அவள் இப்படியும் அப்படியும் அசைந்து குலுங்கிக் கொண்டிருந்தாள். அவளையே நோக்கின அவளுடைய கணவர், இன்றைக்கு வைபவம் நன்றாக நடந்து விட்டதல்லவா என்று கேட்டார். குழந்தையை பற்றி புகழாதவர் கிடையாது, திஷ்டி கழிக்க வேண்டும் என்றாள் அவருடைய மனைவி. அவன் அம்மாவுக்கு முதலில் கழிக்கச் சொல், உன் பிள்ளை உன்னைப் போல அழகாக இருக்கிறான், அதுதானே என்று அவளை சீண்டினார் அவர். இதெல்லாம் என்ன, உங்களையே உரித்து வைத்தாற் போல இருக்கிறதே என்ற பெருமையாக்கும் என்று கொஞ்சுதலாக சினுங்கினாள் மனைவி. இந்த சரச சல்லாபத்தை பார்த்து அந்த பொல்லாத கூடம் கண் சிமிட்டுவது போல் ஒரு காரை துண்டு பெயர்ந்து கீழே விழுந்தது. மறைமுகமாக நின்று பார்த்து கொண்டிருந்த ஜீவாயியின் கண்களில் இருந்து ஒரு சொட்டு ஜலம் கீழே சிந்தியது. ஆனந்தம் என்பதை தவிர இதை வேறு என்ன சொல்ல முடியும்? ஜீவாயி மீண்டும் தனிமையில் விடப்பட்டாள். ஒரு நாள் கூத்துக்காக தட்டி எழுப்பப்பட்ட அந்த வீட்டு அறைகள் வெறித்து நோக்கி நின்றன. ஜீவாயி தரையில் உட்கார்ந்திருந்தாள். அவளை சுற்றி குப்பையும் கூளமும் நிறைந்து கிடந்தன. வாடிய புஷ்பமும் வெற்றிலை காம்புகளும் இறைந்து கிடக்க எறும்புகள் சாரி சாரியாக ஊர்ந்து சென்றன. பழுத்து முதிர்ந்து விட்ட அவள் கை இயந்திரம் போல் பிடித்து விட்டுக் கொண்டது. அவளை ஈக்கள் மொய்த்தன. அவள் தலைப்பால் விசிறிக்கொண்டாள். அவள் கண்கள் எங்கோ நோக்கின. அவள் முகத்தில் ஒரு பளபளப்பு. அவள் கண்களில் ஜீவன் ததும்பிற்று. உதடுகள் பெருமிதம் தழும்ப துடித்துக் கொண்டிருந்தன. அவள் கைகள் கீழே இருக்கும் குப்பையை தடவி தடவி தள்ளி சேர்த்தன. அந்த ஸ்பரிசத்தில் என்ன நளினம், என்ன கனிவு, என்ன ஆதரவு! அதற்கு எதை இணை கூற முடியும்? சைத்திரிகன் தன் இருதயத்தில் வெடித்து வரும் ஓவியம் பெற்று காணும்போது அடையும் மகிழ்ச்சி அவள் உள்ளத்தில் அரவம் செய்தது. துள்ளி விளையாடி களைத்து இறைக்க இறைக்க அருகே நிற்கும் கன்றை நக்கிக் கொடுக்கும் தாய்ப்பசுவின் ஆதரவு, எஜமானனை கண்ட நாயின் நன்றி, மிகுந்த உற்சாகம். ஜீவாயி உணர்ச்சி வசப்பட்டு ஆனந்த துடிப்பு கொண்டாள். கிளர்ச்சி கொண்ட அவளது நரம்புகள் இன்ப கீதத்துக்கு சுருதி மீட்டின. இன்றே அவள் ஜென்மம் சாபல்யமடைந்ததாக நினைத்தாள். அந்த கட்டடம், அதிலும் அந்த கூடம் அடைந்த பாக்கியம் பெரிய பேரென கருதியது அவள் பித்து மனம். அங்கேயே அயர்ந்து படுத்துக்கொண்டாள் ஜீவாயி. எறும்புகள் கடித்தன. கொசுக்கள் நொய் என்று கீதம் பாடின. ஈக்கள் மொய்த்தன. அந்த கிழவியை சுற்றி இருள் சூழ்ந்து கொண்டது. எங்கோ தூரத்தில் இருந்த அந்த பங்களா மீண்டும் ஜாதி பிரஷ்டம் செய்யப்பட்டது. சிறு சிறு குடிசைகளுக்குள் விளக்குகளுடன் மினுக்க அந்த வீடு சீர்குலைந்த ராணி போல் அதற்கே தனியான ஒரு கம்பீரத்துடன் தனித்து நின்றது. ஜீவாயி ஜீவன் தந்த அவ்வீட்டுக்கு புத்துயிர் கொடுத்த ஓவர்சியர் வீட்டினர் எங்கு சென்றனரோ? அவர்கள் ஓர் ஆத்மாவுக்கு அளித்த ஆனந்தத்தை அறியாது அவர்கள் அகத்தில் இருந்தனர்.
anuthama அவர்கள் எழுதிய புத்துயிர் சிறுகதை முற்றும். இந்த கதை அமுத சுரபி இதழில் 1949 வெளியான சிறுகதை. ஒரு பெண், இப்போ வந்து அந்த பெண் வந்து கிழவி ஆயிட்டாங்க. ஒரு காலத்துல அந்த பெரிய வீட்டுல அவளுடைய வேலை செஞ்ச அவ அந்த வீட்டுல வேலை செஞ்சிருக்கா. அவளுடைய எஜமானர்கள் எல்லாம் நினைச்சிட்டு இருக்கா. அந்த பெரியவர் இறந்ததுக்கு அப்புறம் அந்த குடும்பமே எல்லாம் அப்படியே பிரிஞ்சு போயிடுச்சு. அந்த கிழவி மட்டுமே அந்த வீட்டுல வந்து தனிப்பட்ட முறையில இருந்திருக்கா. அந்த குடும்பம் எப்படி இருந்தது, எவ்வளவு அன்போட பாசத்தோட இருந்தாங்க, அந்த கூடத்துல எந்த அளவுக்கு எத்தனை கல்யாணம், எத்தனை நல்ல விஷயங்கள், அதே மாதிரி சில கசப்பான விஷயங்கள் நடந்தது அப்படிங்கிறதெல்லாமே நினைச்சு பாக்குறாங்க. எப்போனா அந்த வீட்டுல ஒரு வெளியூர்ல இருந்து ஒருத்தர் வந்து ஒரு குழந்தைக்கு பேர் வைக்கக்கூடிய விழா வந்து அந்த வீட்டுல நடத்துறதா, பெரிய வீடா இருக்குங்கிற மாதிரி அதை எடுத்து அதை நடத்துறாங்க. அப்ப அந்த வீட்டுல அந்த கிழவி வந்து சின்ன பொண்ணா இருக்கிறப்போ தான் வேலை செஞ்சப்போ அந்த முதலாளிகள்லாம் எப்படி இருந்தாங்க, எஜமானர்கள் எப்படி அந்த வீட்டுல இருந்தப்போ கலகலப்பா இருந்ததோ அதே கலகலப்பை இங்க பாக்குறாங்க. அவளை உதாசீனப்படுத்தினாலும் அதையெல்லாம் அவங்க கண்டுக்கவே இல்லை. அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே அந்த வீட்டுக்கு வந்தவங்க எல்லாமே போயிடுறாங்க. மீண்டும் அந்த வீடியம் சூனியம் ஆயிடுது. அதை நினைச்சு அவங்க ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறாங்க. அவங்களுக்கு கொஞ்ச நேரம் அந்த ஒரு நாள் ஒரு சந்தோஷம் அந்த கிழவிக்கு கிடைச்சது அறியாம அந்த விழா நடத்துறதுக்காக அந்த வீட்டுக்கு வந்தவங்க எல்லாம் போயிட்டாங்கிறத கதை முடிச்சிருக்காங்க. என்ன ஒரு பாச பிணைப்பு, என்ன ஒரு விசுவாசம் தன்னுடைய எஜமானர்கள் மேல, தான் எந்த வீட்டுல வேலை செஞ்சோமோ அந்த எஜமானர்கள் மேல அவங்க எல்லாம் இல்லாம போனாலும் அதெல்லாம் நினைச்சு நினைச்சு ஆனந்தப்படக்கூடிய அல்லது வருத்தப்படக்கூடிய ஒரு பிறவியாக அந்த ஜீவாயை வந்து வடிச்சிருக்காரு. ரொம்ப அருமையா இருக்கு. இந்த கதை சம்பந்தப்பட்ட உங்க அபிப்பிராயத்தை கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.